அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலிலிருந்து K-4 ஏவுகணை சோதனை. அதாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலிலிருந்து K-4 ballistic ஏவுகணை சோதனை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்த சோதனை எங்கே நடத்தப்பட்டது அப்படின்னா விசாகப்பட்டினம் கடல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்டது. இந்த சோதனையை நடத்தினதா கடற்படை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சுருக்காங்க. இந்த சோதனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடந்திருக்குன்னா INS Arighaat நீர்மூழ்கி கப்பலிலிருந்து 3500 கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு இந்த சோதனை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. நீர்மூழ்கி கப்பலிலிருந்து K-4 ஏவுகணை சோதனை செய்யப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் முறை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.